வரகரிசியை நாம் எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வரகரிசி நிறைய பேருக்கு சமைக்க தெரியாது. இதை வந்து ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வந்து ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா வந்து நம்ம ஊற வச்ச அந்த அரிசியை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் வந்து அதை போட்டுடலாம். இந்த ரைஸில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து நிறையா நம்ம எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். அதாவது சுகர் பேஷண்ட், ப்ரெஷர் இருக்கவங்க, உடம்பு குறைக்க நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ரைஸ் வந்து சூப்பரான ஒரு தீர்வுன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ கொதிக்கிற தண்ணியில் வந்து இந்த ரைஸை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துடலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து இது வந்து எப்படி நான் குழையாமல் நம்ம வடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நீங்கள் விசில் போட்டால் தான் உங்களுக்கு வந்து இந்த ரைஸ் வந்து குழஞ்சிரும். இதே நீங்கள் எந்த மாதிரி பக்குவத்தில் வடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு உதிரி உதிரியாக நீங்கள் நார்மல் சாப்பாடு மாதிரியே ரெடி ஆயிரும். இப்போ வந்து இது வெந்துருச்சா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கையில் அந்த அரிசி எடுத்து ப்ரெஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான வரகரிசி ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லைங்க, வடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டீங்க அப்படின்னா சூப்பரான ரைஸ் ரெடி.